ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் NewsTN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
Welcome to great Kirikalan magic show.
நேயர்கள் அனைவருக்கும் NewsTN சார்பாக வணக்கம். இன்றைய நாள் நாம் அரசியல் செய்திகளை எக்காரணத்திற்கொண்டும் தொட மாட்டோம் என்று நான் இந்த இடத்திலே சத்தியம் செய்கின்றேன். அதற்கு பதிலாக மாற்றாக நாம் இன்று குழந்தைகளுக்கு வகுப்பெடுப்பதற்காக இந்த இடத்திலே பிரத்யேகமாக உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த புகைப்படத்திலே தெரியக்கூடிய இந்த சின்னங்கள், இந்த உயிரினங்கள், இந்த புகைப்படங்கள், கார்ட்டூன் எல்லாமே பார்த்து கொள்ளுங்கள் குழந்தைகளே. இதில் ஒன்றுபட்டவை எவை? அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவைகள் எது எது சேரும், எது எது சேராது. நன்றாக கவனித்தீர்கள் என்றால் எது எது சேரும், எது எது சேராது, எதெல்லாம் சேர்ந்தால் அப்படி என்ன நடக்கும், எதெல்லாம் சேராவிட்டால் எப்படி நடக்கும், எதெல்லாம் சேராமலே தனியாக இருக்கும், சேர்ந்தால் என்ன நன்மை, சேராவிட்டால் என்ன நன்மை, எப்படியாக இந்த ஷோ இருக்க போகிறது என்பதை டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
அதை இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்ல போறேன்.
பின் குறிப்பு, இந்த ஷோவில் இன்ட்ரோ கார்டு இருக்காது, அதனால் நேரடியாக நான் உங்களுக்காக கண்டென்ட்டில் செல்ல இருக்கின்றேன். இதில் இந்த இரண்டை பார்த்து கொள்ளுங்கள். இந்த இரண்டை பார்த்து கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு புரிகிறதா? சூரியன் இலை, சூரியன் ஒளிப்படும் பொழுதுதான் இலை மலரும், சூரிய ஒளி இல்லாமல் செடி வளராது என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. நம்மளுடைய இந்த கதைகளத்தை பார்க்கும் பொழுது இரும் வேறும் வெவ்வேறு கொண்டதாக இருக்கும். அதாவது இதை ஒப்பிட்டு பல கார்ட்டூன்கள் ஒன்று சேரலாம், இதை ஒப்பிட்டு பல கார்ட்டூன்கள் அந்த நான் முன்பு காட்டியபடி எல்லாம் ஒன்று சேரலாம். அதாவது முன்னாடி காட்டிய அந்த உருவங்கள் எல்லாம் ஒன்று சேரலாம் அப்படின்னு இந்த இடத்திலே நான் சொல்ல போகிறேன். அதாவது இதில் ஒரு கேம் கூட வைத்துக் கொள்ளலாம். சூரியன் இந்த புகைப்படம் அதிகளவில் தன்னுடைய கூட்டுக்கு அதிகளவில் புகைப்படங்களை சேர்த்து கொள்கிறதா அல்லது இலை இது அதிகளவில் அந்த கூட்டணிக்கு சேர்த்து கொள்கிறாய் என்பதுதான் இந்த இடத்திலே குழந்தைகளை உங்களுக்கு நான் விளையாட்டாக காட்டப் போகின்றேன்.
என்னையா ஓவரா பேசுறான தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஏற்கனவே இந்த விளையாட்டு ஆரம்பித்து விட்டது. இந்த விளையாட்டின் அடிப்படையாக சூரியன் ஏற்கனவே இந்த ஐந்தை பிரதானமாக கூட்டு சேர்த்திருக்கிறது. அதில் ஒன்று பார்த்தீர்கள் என்றால் அந்த அருவாள் போட்டிருக்கிறது, சுத்தியல் இருக்கிறது, நட்சத்திரம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அருவாளும் சுத்தியலும் மட்டும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பானை இருக்கிறது. அப்புறம் பம்பரம், பம்பரம் விளையாட தெரியுமா?
அப்படி விளையாடுவார்கள். அது அப்புறம் டார்ச் லைட், இதெல்லாமே ஒன்றுபட்டு இருக்கு. நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், இது அரசியல் அல்ல, குழந்தைகளுக்கான ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. தயவு செய்து அரசியல் பேசாதீர்கள். இதெல்லாம் வந்து இதோடு சேர்ந்து விட்டது. மீண்டும் இதோடு சேர்வதற்கு பல கட்சிகள் என்று எனக்கு வருகிறது, மன்னித்து விடுங்கள். பல கார்ட்டூன்கள், கா என்றால் கார்ட்டூன்கள் ஒன்று சேர காத்து கொண்டிருக்கின்றது. அதே போல பரிதாப நிலையில் பலர் இருந்தாலும் தற்போது உயிரூட்டும் விதமாக இலைக்கு ஆதரவு கொடுக்க சிலர் வந்திருக்கிறது. அதாவது கார்ட்டூன்கள், கட்சியில கார்ட்டூன்கள் வந்திருக்கிறது. இந்த இலை மேல்தான் தாமரை இருக்கும். இலைக்கு கீழே இலை, தாமரை கீழே இலைகள் இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி வந்திருக்கிறது என்று அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அந்த இலைக்கு கீழ் அதாவது சப்போர்ட்டாக அந்த கார்ட்டூன் தாமரைகள் வந்திருக்கிறது. அடுத்ததாக வேக வைத்து சாப்பிடக்கூடிய அந்த குக்கர் வந்திருக்கிறது. கூடுதலாக என்ன வேண்டுமானாலும் வரலாம் என்பது தெரிய வந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் இவர்களுக்கு இருக்கிறார். ஆனால் மெஜாரிட்டியாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இப்ப எது எதோடு ஒப்பிடும், ஏதாவது கெஸ் இருக்கிறதா என்றால் 1 அப்படி என்று டைப் செய்து கமாண்டில் தெரிவிக்கலாம். அதாவது சூரியனோடு வேறு எது சேரும் அப்படின்னு கமாண்டில் தெரிவிக்கலாம். அதே போல இலையுடன் எது சேரும் கமாண்டில் தெரிவிக்கலாம். அது என்னவாக இருக்கும் என்பதை நான் போக போக சோவிலே சொல்ல போகிறேன். அடுத்ததாக இந்த யானை, இது கூட வாகை பூக்கள் அந்த எல்லாமே சேர்ந்தே இருக்கக்கூடியவை. இவை பொறுத்த வரைக்கும் தனியாகவே இருப்பேன், நான் ஒன்று, நீங்கள் ஒப்பிட்டதே தவறு, சூரியன் இலை எங்களையும் சேர்த்திருக்கலாம் என்று எங்களிடம் கேட்டார்கள். இல்லை, நீங்கள் வளரக்கூடியவர்கள், உங்களை அந்த இடத்துல சேர்க்க முடியாது என்று அவர்களை மூன்றாவது ஆப்ஷனாகத்தான் வைத்திருக்கிறோம். ஆக இந்த யானையுடன் யார் யார் சேர்வார்கள் என்று பார்க்கும்போது அதில் ஒரு குறை இருக்கிறது. இந்த யானையினுடைய ஆழ்மனதில், அதாவது ஆழ்மனதில் யாரோ சொல்லி இருக்கிறார்கள், இந்த இலையுடன் இருக்கக்கூடிய அனைத்தும் யானைக்கு வந்துவிடும், சூரியனுடன் இருக்கும் அனைத்தும் யானையுடன் வந்துவிடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது இந்த ஜென்மத்தில் நடக்குமா, இல்லை அடுத்த தேர்தலில் நடக்கலாம். ஆனால் இது ஐயோ தேர்தல் என்று சொல்லிவிட்டேன், ரீகேப். அதாவது அடுத்த சாப்டரில் நடக்கலாம், பட் இந்த இதில் நடக்குமா என்று தெரியவில்லை. அதே போல நம்ம அடுத்ததாக பார்க்க வேண்டியது மைக்கா விவசாயமா?
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு போல இருக்கு.
சரி, இது இரண்டுமே ஒன்று இல்லை, இல்லை ஏதோ ஒன்று, அடுத்து எது வேணாலும் கொடுக்கலாம், அது கூட வைத்துக் கொள்ளுங்கள். இப்போதைக்கு நம்ம மைக்கை வைத்துக் கொள்வோம். இந்த மைக்கை பொறுத்தவரை இது யாரிடமும் செல்லாது, தன்னையும் யாரிடமும் வைத்துக் கொள்ளாது.
அதான் இந்த பைத்தியம் மாதிரி.
ஆனால் காலத்திற்கேற்ப அந்த பச்சொந்திற்கு ஆங்கிலத்தில் நல்ல வார்த்தை இருந்தால் கூறுங்கள். தேவைப்பட்டால் கருத்துக்களை மாற்றி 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 பேசக்கூடியவை.
முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு.
ரைட்டு, ஆள விட்றோம்.
தனக்குள்ளே யாராவது வந்து விடுங்கள் என்று கேட்கக்கூடியவை. அதாவது ஒரு காலகட்டம் வரை நாங்கள் எல்லாம் பங்காளிகள், தமிழ் தேசியமும் திராவிடமும் பங்காளிகள், எங்களுக்குள் அடித்துக் கொள்வோம், எங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வோம், மேலிருந்து சங்கிகள் வரக்கூடாது அப்படி என்று பேசக்கூடியவை. அந்த மைக் பேசும், அது பேசக்கூடியவை. திடீரென்று சங்கி என்றால் நண்பன் என்றும் பேசும். நான் ஏன் அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றேன்? என்னை மன்னித்து விடுங்கள், அதை சாப்டரை க்ளோஸ் செய்வோம். இந்த மைக்குடன் யார் சேரும், எது சேரும் என்பதை நாம் பின்னாடி பார்த்துக் கொள்வோம். ஆனால் இந்த மைக் சில வித்தியாசமான சில அனுபவங்களை பொய் கூட சொல்லும். அதாவது யூதர்கள் அந்த இவர்கள்லாம் போப்பாக முடியாது. ஏன்னால் இப்போது போப் மறைந்திருக்கிறார், அவருக்கு ஆண்டேரங்கள். அதே நேரத்தில் இந்த போப் பற்றிய ஒரு அவதூறை இந்த மைக் பரப்பி இருக்கிறது. அந்த காணொலியை நீங்களே கேளுங்கள்.
இவங்க ரெண்டு பேரும் யாரு? யூதனை தவிர எவனும் போப்பாகவே முடியாது. யூதனை தவிர எவனும் போப்பாகவே முடியாது.
இது உண்மையா?
கேட்டீர்களா? இப்போது ஆதாரத்தை நீங்களே பாருங்கள். இது போல நான் கையெழுத்திட்டால் குடியுரிமை தருகிறார்கள் என்று அவுத்து விட்டதைப் போல பல கதைகளை கட்டக்கூடிய இந்த மைக் வந்து காலப்போக்கில் எல்லாரும் கேட்டுக்கொண்டு சரி என்று தலையாட்டி கொண்டிருந்தால் போப்பை நான் தான் தேர்வு செய்வேன், என்னிடம் தொலைபேசியில் அழைத்து என்னிடம் ஆலோசனை கேட்ட பிறகுதான் அவர்களை தேர்வு செய்வார்கள் என்று கூட கழட்டி விடலாம், அவுத்து விடலாம். அதையும் நாம் தலையெழுத்து நம்பிதான் ஆக வேண்டும். நான் நம்ப மாட்டேன். உங்களுக்கு தலையெழுத்து இருந்தால் நீங்கள் நம்புங்கள். பட் தம்பிகள் நம்பி விடுவார்கள்,
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன்.
ஆல்ரெடி நம்பி விட்டார்கள். அடுத்ததாக நாம் வந்து பார்க்க போகிறது இந்த பளபளவென இருக்கக்கூடிய இந்த பலம். இந்த பலம் ஏற்கனவே நாம் வந்து ஏன் இலையோடு குறிப்பிடவில்லை என்றால் இப்போது அது பழுத்து தொங்கிக் கொண்டிருக்கின்றது. கிளையை ஆட்டினாலும் கீழே விழுந்துவிடும், கல்லெறிந்தாலும் கீழே விழுந்து, அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த பழம் எந்த பக்கம் விழும்? அந்த பக்கம் விழுந்தால் சூரியன், இந்த பக்கம் விழுந்தால் இலை. அடி போட்டு கொண்டிருக்கின்றது. ஒருவேளை அது சூரியன் பக்கம் விழுந்து விடுமோ அப்படின்னு நினைக்கும் போது சூரியன் எங்களிடம் உட்காருவதற்கு இடமில்லை, நீங்கள் இந்த இடம் வர வேண்டாம் என்று கழட்டி விட்டார்கள். இவர்கள் இலை, நீ என்னுடவே இருந்தே எனக்கு வந்து இப்படி துரோகம் செய்து விட்டாயே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இவர்கள் சேர்க்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் மாம்பழம் தனி ரூட் எடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது யானையுடன் சேர்ந்தால் நமக்கு பலம் வருமா, யானை பலம் வருமா, பழத்தும் பலம் சாப்பிட்டு யானை பலம் வருமா என்பது அந்த பழத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. அது என்ன என்பதை நாம் பின்புறம் சொல்லுவோம். மீண்டும் இந்த முரசு, இதுவும் நம் ஏற்கனவே சொன்ன போல அந்த இலையுடன் தான் இருந்தது. இப்போது அதுவும் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. யாரோ ஸ்லோவாக அடித்து கொண்டிருக்கிறார்கள், டம் டம் என்று. அதிவேகமாக அடிக்க நாம் சூரியன் பக்கம் போய்விடலாம் என்று எல்லாமே சொல்லும்போது ஸ்லோவாகவே அடித்து கொண்டு யோசித்து கொண்டே அடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை அது சூரியன் பக்கம் தாகலாமா அப்படின்னு இருக்கிறார்கள். அவர்களும் நல்ல டீலிங் பேசி கொண்டு இருக்கிறார்கள். நீங்க வருங்க, நாங்க என்ன சீட்டோ என்ன ஸ்வீட்டோ சாப்பிட்டுக்கிட்டே நம்ம பேசுவோம்னு அவர்களும் பேசியிருக்கிறார்கள். சத்தியமாக நான் மீண்டும் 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 பதிவு செய்கிறேன், நான் சத்தியமாக அரசியல் பேசவில்லை. கார்ட்டூன் கற்பனை கதைகள், புராணங்களை நீங்கள் நம்புவது போல இதையும் நம்பி தொலைங்க, நம்புங்கள். இது வந்து ஒரு கார்ட்டூன் கதைகள் தான். இதைத்தான் நம்ம இந்த இடத்துல பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு யூகம் இருந்தால், நான் இப்போது சொல்லியிருக்கிறேன் குழந்தைகளா, உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு யூகங்கள் இருந்துச்சுன்றால் சூரியனுடன் எந்தெந்த கார்ட்டூன்கள் சேரும் என்பதை தனியாக கமெண்ட் பண்ணுங்கள். இலையுடன் எந்தெந்த சேரும் என்பதை தனியாக கமெண்ட் செய்யுங்கள். நகைச்சுவை உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதில் வார்த்தைகளோடு சேர்த்தும் போடுங்கள். எது ஆட்சியை பிடிக்கும் அப்படி என்பதை போடுங்கள். மைக்கை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். அப்படி இல்லை, இப்போ இது யானை இதெல்லாம் ஓட்டை பிரிக்கும், என்னவா இருந்தாலும் நீங்கள் போடுங்கள். அதை நாங்கள் அது பார்த்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கின்றோம். இந்த வகையில் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது டவுட் இருக்கா என்பதை இப்போ இந்த இடத்துல நம்ம கேட்டு அதையும் கிளியர் செய்து விடுவோம். உங்களுக்கு புரிந்தது என்று தெரிகிறேன். ஒருவேளை இந்த ஷோ போர் அடித்தால் தயவுசெய்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்கள். அடுத்த ஷோ நல்லா ஹியூமராக ட்ரை பண்ணி கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.